எடி இந்தா அப்படி போய் வாங்கிட்டு வச்சுக்கிறோம்.
ஆ சரிம்மா, சீக்கிரமா போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆமா, ரெண்டு பாக்கெட் பால் எப்படி பால் காவுக்க காணோம்? சரி, நம்ம அதுக்கும் ஒரு ஐடியா பண்ணுவோம்.
ஆண்டி, எங்க அம்மா கேட்டா ஆண்டி ரெண்டு பாக்கெட் பால் வேணுமா?
ஏ ஏ குடுடி, காசை கொடுத்தா நான் எந்த பால் பாக்கெட்டாலும் கொடுப்பேன். உங்க அம்மா பெரிய கலெக்டர் பாரு.
ஆண்டி, எங்க அம்மா கலெக்டருக்கு படிக்க ஆசைப்பட்டு உங்களுக்கு எப்படி ஆண்டி தெரியும்? நீங்க அவங்க கிளாஸ்மேட்டா?
ஆமா ஆமா, உங்க அம்மா தானே உலகத்துல இருக்க அத்தனை படிப்பும் படிக்க ஆசைப்படுவா. பேராசை படிச்சப்ப அவளாடியா கிளாஸ்மேட்டு.
ஆண்டி, ஏன் ஆண்டி கோவப்படுறீங்க? எங்க அம்மா உங்களுக்கு பிடிக்காது ஆண்டி.
அந்த பிராடுக்காரியா உலகத்துல இருக்க யாருக்கு தான் பிடிக்க சொல்லு. உன் ஆத்தால எனக்கு அறவே பிடிக்காது.
ஆண்டி, எங்க அம்மா பிடிக்கலனாலும் பரவாயில்ல ஆண்டி, எனக்கு பால் பாக்கெட் கொடுங்க ஆண்டி. உங்களை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு.
ஆ ஆ இந்தா பால் பாக்கெட்டு வாங்கிட்டு போ.
Thanks aunty, வரேன்.
ஏம்மா உங்க ஆத்தால மாதிரியே காசு கொடுக்காம போறியா? காசு கொடுத்துட்டு போ.
ஆண்டி, நீங்க எங்க அம்மாவை ஏசுனீங்களா ஆண்டி? நான் அதுல தான் மறந்துட்டேன். இந்தாங்க ஆண்டி, காசு புடிங்க.
அப்பா ஆத்தாலே மாதிரிதான் வாயாடியாதான் பிறந்திருக்க.
என்ஜாயி என்ஜாமி வாங்கோ வாங்கோ ஒன்னாகி அம்மாயி அம்மாயி இந்தா இந்தா பொம்மாயி.
அம்மா, அம்மா,
என்னடி அம்மா அம்மான்னு கத்திட்டு இருக்கா? ஏய், நான் இங்க தாண்டி இருக்கேன், பாலை கொண்டு வந்து என்ன
அம்மா பால் வாங்கிட்டு வந்துட்டேம்மா.
வாய பொழக்காத. ஏன்டி இவ்வளவு நேரம் உனக்கு?
எம்மா, அந்த நீலாம்பரி ஆண்டி உன்னை ஏசிட்டே இருந்தாவம்மா. அதெல்லாம் கேட்டு வந்துட்டு இருந்தேன்னா அதாம்மா நேரம் ஆயிட்டு.
என்னடி சொல்ற? அந்த அண்டாவைய என்ன ஏசனியா?
அம்மா, அந்த ஆண்டி உன்னை என்னெல்லாம் சொன்னா தெரியுமா? நீ ஃப்ராடுக்காரியா, பேராசை புடிச்சலாம், அப்புறம் இன்னொன்னு சொன்னாமா.
என்னடி இப்படி பல்ல ஹிஹின்னு காட்டிட்டு இருக்கிய? அண்டவாய் என்ன அப்படி என்னடி புகழ்ந்து சொன்னா?
அதுவாம்மா, நான் உன்ன மாதிரியே வாயடியாம்மா.
பாப்பா ரொம்ப ஹேன்னு பல்ல காட்டாத, போய் படிக்க போ. இரு இரு, அவளுக்கு நீலாம்பரிக்கு நான் வைக்கிறேன் பாரு. ஆப்பு பால்கோவா செஞ்சுட்டு அவளுக்கு போறேன்.
அம்மா, நான் போறேம்மா. எம்மா, உனக்கு பால்கோவா பண்ண தெரியுமா?
ஏ, இது என்னடி உனக்கு கேள்வி? அம்மா எது பண்ணாலும் நல்லா பண்ணுவேன்னு உனக்கு தெரியாதா?
ஏன் கேக்குறேன்னா, நீ கிச்சன் பக்கமே வர மாட்டல்லம்மா. எப்பவுமே பக்கத்து வீட்டு ஆண்டி கிட்ட தானே பேசிட்டு இருப்பா. அதான் நீ கிச்சன் பக்கம் வந்தோடனே எனக்கு அதிசயமா இருக்குமா.
என்னடி பெத்த பிள்ளையில நீங்களே இப்படி பேசுறீங்களடி? வேற ஊர்ல உள்ள ஆட்கள் என்ன ஏன் அப்படி பேசாது? எடி நான் சமையல் பண்ணவாதான் நீங்க இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கீங்களடி.
போயா, உன்கிட்ட போய் மனுஷன் பேசுவானா அந்த ஆண்டி சொன்ன மாதிரி.
தாயை மிதிக்குது பாரு, சரியான திமுர்கார பயவுல எல்லாம் என்ன மாதிரிதான் பிறந்திருக்குது. ஏ அப்பா பாலை கிண்டிட்டே இருக்குது, என்ன கை உழையுதுப்பா. சே, இதவே நானும் செய்யறேன் பாருங்க. பேசாம நம்ம கடையிலே வாங்கி தின்னுட்டு போயிருக்கலாம். இது எனக்கு தேவையில்லாத வேலை தானே. அப்பா கஷ்டப்பட்டு ஒரு மணி நேரமா போராடி எவ்வளவு திறமையா நம்ம அந்த பால்கோவா செஞ்சு முடிச்சிருக்கோம். ஆஹா, என்ன வாசனையா இருக்கு. பரவாயில்ல, இந்த சின்ன பொண்ணுக்குள்ளேயும் இவ்வளவு ஒரு திறமை இருக்கதானே செய்யுது. என்ன இருக்கிற பாலெல்லாம் நம்ம பால்கோவாவா செஞ்சாச்சு.
பிறகு நம்ம சாயங்காலம் காப்பி போட பாலுக்கு என்ன செய்ய? வேண்டாம் வேண்டாப்பா, மறுபடியும் நம்ம பால் வாங்கணுமா? அப்படிலாம் என்கிட்டலாம் காசு கிடையாது, என்ன செய்ய? ம், நல்ல ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு. சரியா, மொவலை மறுபடியும் கடைக்கு அனுப்பிட வேண்டியதான். ஏ அம்மாங்க வாடி.
என்னம்மா அதுக்குள்ள பால்கோவா செஞ்சு முடிச்சிட்டியா? ஏம்மா தாமா நான் சாப்பிடுறேன்.
நான் உன்னை சாப்பிட அடி கூப்பிட்டேன், அது மெதுவா இருந்தா ஆறட்டும், போய் அவட்ட போய் ரெண்டு பாயிட்டு பால் மறுபடியும் வாங்கிட்டு வா.
என்னம்மா இப்போதானே பால் வாங்கிட்டு வந்தேன், மறுபடியும் வாங்க போ சொல்றா, உனக்கு என்ன கிறுக்காம பிடிச்சிருக்கு?
ஆமாடி, எனக்கு பால் இருக்குதாண்டி பிடிச்சிருக்கு, போய் பால் வாங்கிட்டு வானா வாங்கிட்டு வா. என்ன கேள்வி உனக்கு?
சரிம்மா போறேன், காசு கொடு.
எடி காசெல்லாம் ஒண்ணும் வேண்டாடி, நான் உனக்கு வேற ரெண்டு பாக்கெட் பால் கவர் வச்சிருக்கேன் பத்துக்க, அதை கொண்டு கொடுத்துட்டு தருவா.
என்னம்மா உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு? எந்த ஊர்ல கவர் கொடுத்தா பால் கொடுப்பாவ? காசு குடுமா, வாங்கிட்டு வாரேன்.
எவ்வளவு கிட்ட வாப்ல, ஒன்று ஒண்ணு சொல்றேன், தூரமாவே நிக்கிறிய, வா கிட்ட.
சொல்லுமா.
எவ்வளவு அந்த ஆண்டிட்ட போய் சொல்லுப்ல, பால் கெட்டு போயிட்டு வேற பால் தாங்க ஆண்டின்னு வாங்கிட்டு வா.
அம்மா பால் நல்லா இருக்கனால நீ பால் கோவா கிண்டி வச்சிருக்கா, பிறவு எதுக்குமா கெட்டு போயிடுச்சுன்னு சொல்றா?
எவ்வளவு பால் காய்க்கும் போதே கெட்டு போயிட்டுல, அதான் பால் கோவாவை கிண்டி வச்சிருக்கேன், போய் வாங்கிட்டு வரணும் வா. என்ன ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்க அந்த வயசுல?
அம்மா அப்ப நாங்க கெட்டு போன பால் கோவா தான் திங்கணுமா?
சரி நீங்க ஒண்ணு திங்க வேண்டாம், நானே தின்னுக்கிறேன், போய் வாங்கிட்டு வாடி.
ஏய்யா அந்த கெட்டு போன பால் கோவா நீயே தின்னு, நான் போய் புது பால் பாக்கெட் வாங்கிட்டு வரேன்ப்பா.
பாப்பா எப்பா எப்பா இந்த பயலில் எனக்கு மேலெல்லாம் இருக்கு, நம்ம ஒண்ணு சொன்னா அவ்வளவு ஒரு ஆயிரம் கேள்வி கேட்கறாள்ல.
ஆண்டி எங்க அம்மா சொன்னாங்க இந்த ரெண்டு பால் கவர் வச்சுட்டு புது பால் பாக்கெட் தாங்க ஆண்டி.
என்ன அன்னைக்கு உங்க அம்மா ஒரே பாலா வாங்கிட்டு இருக்காள, என்ன விஷயம்? உங்க வீட்டுல ஏதாவது விசேஷமா? உங்க அம்மா பிள்ளைகள் எதுவும் உண்டாயிருக்காளா?
இது தெரியல ஆண்டி, நான் வேணா கேட்டு சொல்லட்டா?
ஆமா, உங்க ஆத்தா பிள்ளை பெத்தானே பெக்கலனா எனக்கு என்ன? என்ன சொன்ன நீ? கவரை கொடுத்துட்டு பால் வேணுமா?
எங்க அம்மா சொன்னாவ பால் கெட்டு போயிடுச்சு ஆண்டி, அதான் வேற பால் கேட்டாவ.
ஏம்மா அதெல்லாம் தர முடியாதும்மா, எத்தனையோ பேர் வாங்கிட்டு போயிட்டா, ஒரு ஆள் கூட கம்ப்ளைண்ட் சொல்லல. உன் ஆத்தா தான் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கா. அதெல்லாம் தர முடியாதும்மா, எங்களுக்கு கட்டுப்படி ஆகாது.
என்ன ஆண்டி சொல்றியா? அப்ப எனக்கு பால் தர மாட்டியல ஆண்டி?
ஏம்மா அதெல்லாம் பால் தர முடியாதும்மா, உங்க அம்மாட்ட போய் சொல்லிடு, பால்ல கிடைக்காதுன்னு சொல்லிடு.
ஆ சரி ஆண்டி. அம்மா அந்த ஆண்டி பால் தர மாட்டேன்னு சொல்லிட்டாவம்மா.
ஏ எதுக்கடி அவ தரமாட்டாளாம்?
அம்மா ஆண்டி சொன்னாவ எல்லாரும் பால் பாக்கெட் வாங்கிட்டு போனால நல்லா தான் இருக்கா, நீ மட்டும் தான் கம்ப்ளைண்ட் சொல்றியா, அதனால ஆண்டி பால் பாக்கெட் தர மாட்டேன்னு சொல்லிட்டாவம்மா.
இரு இரு, அந்த ராட்சசி அப்படியா சொன்னா அவளுக்கு இருக்கு கச்சேரி, இப்ப வாரேன்.
ஆண்டி ஒரு அஞ்சு முட்டை கொடுங்க ஆண்டி.
ஆ சரிம்மா, நான் வாரேன், நான் எடுத்துட்டு இருக்கேன்னா.
ஆ சரி ஆண்டி.
இன்னைக்கு இவாட்ட எப்படினாலும் பேசி அல்லது சண்டை போட்டனாலும் இன்னைக்கு நம்ம பாலை வாங்காமனா விடக்கூடாது.
இந்தாம்மா முட்டையை படிம்மா, இருபது ரூபா ஆச்சுமா.
ஆ சரி ஆண்டி, இந்தாங்க காசு வச்சுக்கோங்க ஆண்டி.
ஆ சரிம்மா. ஏய் உனக்கு என்ன வேணும் சின்ன பொண்ணு?
ஆ நான் கேட்ட உடனே உன் கடையில உள்ள சாமானத்தை அத்தனை நீ கொடுத்துருவியா? முதல்ல அந்த பால் கவரை வச்சுட்டு எனக்கு புது பால் பாக்கெட்டா இருந்தா கொடு.
ஆமா ஆமா, உன் அப்பா வீட்டு கடை வரை கேட்ட உடனே உனக்கு தூக்கி கொடுக்கறதுக்கு ஆமாடி, உனக்கு ஏண்டி பால் கெட்டு போச்சு? எல்லாருக்கும் நல்லா தானே இருக்குது.
ஆ மத்தவங்களுக்கெல்லாம் நல்ல பாலை தூக்கி கொடுத்துருக்கா, எனக்கு கெட்டு போன பாலை தந்திருக்கா, அதாண்டி கெட்டு போச்சு.
நான் நல்ல பாலை தாண்டி கொடுத்தேன், நீ காய்ச்சின பாத்திரம் தாண்டி சரி கிடையாது.
ஆ நாங்கெல்லாம் நல்ல பாத்திரத்துல தான் காய்க்கும், எங்க பாத்திரத்தை குறைச்செல்லாம் உனக்கு தகுதி கிடையாது.
ஆமா ஆமா, உன் லட்சணம் தெரியாது பேரு. நாலு பேர் வீட்டுல பிச்சை எடுத்து வாங்கின குழம்பு பாத்திரத்துல நீ காய்ச்சிருப்படி, அதாண்டி பால் கெட்டு போயிருக்கோம்.
எடி பிச்சை எடுத்தே பிச்சை எடுத்துன்னு சொன்னேன்னு வையா பல்லுகளெல்லாம் பேந்துரு பாத்துக்க. கெட்டு போன பாலை கொடுத்துக்கிட்டே பெரிய நல்ல மாதிரி பேச வந்துட்டா.
என்ன சின்ன பொண்ணு சண்டை போட்டுட்டு இருந்த மாதிரி இருக்கு? ஏ சின்ன பொண்ணு, ஏன் இங்க நீ சத்தம் போட்டுட்டு இருக்க? என்ன விஷயம்?
ஏக்கா இந்த நீலா மாதிரி இருக்காளக்கா, கெட்டு போன பாலை தந்துட்டாக்கா, என் பாலெல்லாம் கெட்டு போச்சுக்கா, புது பாலை கேட்டா கொடுக்க மாட்டுக்கா.
ஏ, நீ முதல்ல பார்த்து வாங்கியிருக்க வேண்டியதானே சின்ன பொண்ணு?
ஏக்கா நான் பார்த்தா எவ்வளவு விவரமா வாங்கிட்டு வந்திருப்பேக்கா, ஏன் மோவட்டவை ஏமாத்தி நேத்துள்ள பாலை கொடுத்து விட்டுருக்காக்கா.
ஏய் பொய் பேசாதடி, நான் இன்னைக்குள்ள பாலை தாண்டி கொடுத்து விட்டேன். ஏன்டி நீ இப்படி பொய் பேசிட்டு இருக்கா? நேத்துள்ள பாலை கொடுத்து விட்டா கொடுத்து விட்டான்னு கவரை காட்டு பார்க்கலாம்.
நல்லா பாரு, கண்ணை திறந்து வச்சு நல்லா பாரு, நேத்துள்ள தேதி தான் இருக்கு, இன்னைக்குள்ள தேதியே கிடையாது.
ஆமா, அட கடவுளே, நானும் நேத்துள்ள பாலை தான் கொடுத்து விட்டானோ, நேத்துள்ள தேதியெல்லாம் இருக்குது.
ஏ நீலாம்பரி, பால் கவரை பாத்தியா? நேத்துள்ள தேதியா இல்ல இன்னைக்குள்ள தேதி போட்டிருக்கா?
ஏக்கா ஆமாக்கா, நேத்துள்ள தேதி தாக்கா போட்டிருக்கேன். ஏக்கா நானும் தெரியாம தான் கொடுத்துட்டேன் போல இருக்குக்கா.
பாத்தியா இப்ப தெரியுதா நான் என்ன பொய்யா சொல்லிட்டு இருக்கேன்? அப்புறம் எல்லாரும் என்ன பிராடுகாரி பிராடுகாரின்னு சொல்றியே.
சரி நீலாம்பரி, கோவப்படாத, ஒரு ரெண்டு பாக்கெட் பாலை கொடுத்து விட்டுரு.
ஆ சரிக்கா, கொடுத்து விட்டுறேன்க்கா. இந்தா பாலை வாங்கிட்டு போ, நல்லா பார்த்துட்டு போ. மறுபடியும் வந்துட்டு பால் கெட்டு போயிட்டுன்னு வந்துட்டு நிக்காத.
ஆமா பாலு கெட்டு போயிட்டுன்னே சொல்றதுக்கு எனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு பாரு.
சரி சின்ன பொண்ணு, உனக்கு பால் கிடைச்சிட்டல. சரி இனிமே இருந்து கோவப்படாத, இனிமே தேதியெல்லாம் நல்லா பார்த்து வாங்கிட்டு போனே.
ஆ சரிக்கா, இனிமெல்லாம் நல்ல விவரமா தேதியெல்லாம் பார்த்துட்டு தான்.